யூடியூப், இன்ஸ்டான்னு எந்த சமூக வலைதளத்தை வேணாலும் எடுத்து பாருங்க, அவன் அவன் ஒரு ஒரு ரவுடி ஸ்டோரியை கொண்டாந்துட்டு உட்காந்துக்கிறான். ஒரு ரவுடி பயலோட வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்லி அவன் பிறந்தது, வளர்ந்தது, அவன் பண்ணுனது, வெட்டுனது, குத்துனது, அவனுக்கு எத்தனை கேஸ் இருந்துச்சு, அவன் அவ்வளோ தௌலத்தாக இருந்தான், அவன் மாசா இருந்தான், அவனை பார்த்து போலீஸே பயந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுடி ஸ்டோரியை கொண்டாந்துக்கிட்டு யூடியூப், இன்ஸ்டாவில் ஒரு 50 பேர் உட்காந்துருக்கானுவ. அவங்க நல்லா அந்த ரவுடிங்களை பற்றி சொல்லி இந்த 15லேருந்து 17, 18, 19 வயசு இருக்கிற பயலுவோ பூரா இதை பார்த்துட்டு கமெண்ட்ல கேட்குறான், அண்ணா இந்த ரவுடியை பற்றி சொல்லுங்கண்ணே, அந்த ரவுடியை பற்றி சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டு இவனுங்க ஃபார்ம் ஆகிட்டாங்க. இப்போ இவங்களுக்கு எப்படி ஆயிடுச்சுனாக்கா, ரவுடி தான் மாசு, அவரை பார்த்து அவங்களே பயந்துருக்காங்க, இவங்களே பயந்துருக்காங்க, அங்கேருந்து காசு வந்திருக்கு, இங்கேருந்து காசு வந்திருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டு பார்த்து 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 இப்போ அவன் ஃபார்ம் ஆகிட்டான். இப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, தண்ணியை போட்டுட்டு கஞ்சாவை போட்டுட்டு ரோட்டில் போகிற வரவனை வம்பிழுத்து அடித்து வெட்டி குத்தி கேட்டாக்கா நான் மாசு ஆகணுங்கிறான், நான் ரவுடி ஆகணுங்கிறான். இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் இந்த சமூக வலைதளத்தில் ரவுடிங்களை ப்ரொமோட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு 50 பேர் உட்காந்துருக்கானு. அந்த நிகழ்ச்சியை முதல் நிறுத்தணும். அதுக்கு தடை பண்ணாதான் இது போல விஷயங்கள் குறையும்.